பேராசிரியர் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நான் படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 49 காலம் அறிதல். பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தார்க்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்டா ஒழுகல் திருவினை தீராமை அறுக்கும் கயிறு. அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பெறுதகர் தாக்கற்குப் பேரும் தகைத்து. பொல்லேனா ஆங்கே புறம்பேறார் காலம் பார்த்து உள்வேற்பார் ஒள்ளியவர். செறுநரை காணின் சுமக்க இருவரைக் காணின் கிழக்காம் தலை. எய்தார்க்கு அரியது இயந்தக்கால் அந்நிலையே செய்தார்க்கு அரிய செயல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. நன்றி.